ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். முதலாவது அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் நீங்க செய்யணுமான மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். முதலாவதே இந்த மாதங்களை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களைய நீங்க அநியாயத்துல போட்டுக்கொள்ள வானம். உங்களே நீங்க அநியாயத்திலே போடும், அதாவது என்னைய நான் அநியாயத்திலே போடக்கூடாது என்று சொன்னால் மற்றவங்களுக்கு அநியாயம் செல்லலாமா? செய்யவே முடியாது. முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்றது ஃபலா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். இந்த மாதங்களில், இந்த அஷ்ஹுருல் ஹுரும் சங்கை செய்யப்பட்ட மாதங்களில், அதுவும் இந்த முஹர்ரம் மாதம், இப்ப நாங்க கூடிய முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாதத்தில் உங்களையே நீங்க அநியாயத்தில் போட்டுக்கொள்வானம். என்னைய நான் அநியாயத்தில் போட்டுக்கொள்வானம் என்றா நான் ஒரு நெருப்ப பெட்ரோலை மேல ஊற்றி நெருப்பை போட்டு கொளுத்துக் கொள்றதா, இல்லாட்டி தூக்கு போட்டு தொங்கிக் கொள்றதா என்று கேட்டா இல்லை. பாவங்களில் நாங்கள் எங்களையே போட்டு அநியாயத்துல போட்டுக்கொள்ள, எங்களுடைய ஆத்மாவை நாங்களே பாவத்துல போட்டுக்கொள்ளக்கூடாது. பாவங்கள்ல செஞ்சு எங்களையே நாங்கள் நரகத்துக்கு போகக்கூடியதாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. பாவங்களை செஞ்சு எங்களையே நாங்கள் நெருப்புல, நரக நெருப்புல விழக்கூடியவங்களா ஆக்கி கொள்ளக்கூடாது என்ற விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா முதலாவது சொல்றோம். எனவே இந்த மாதத்தில் நாம் முதலாவது செய்யக்கூடிய விடயம் பாவங்களை விட்டு தூரமாகிறது. எங்களுக்கு அந்த பாவத்தின் மூலமா எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சு கொள்ளக்கூடாது. அதே போல மற்றவங்களுக்கும் எந்த ஒரு தீங்கையுமே அநியாயத்தையுமே நாடக்கூடாது என்ற விஷயத்தை எழுதிக்கணும். எனவே முதலாவது விஷயம், நாங்கள் பாவத்தை விட்டு தூரமாகணும். எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சு கொள்ளவும் கூடாது, மற்றவங்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்யவும் கூடாது என்றது விளங்கும். ரெண்டாவது விஷயம்தான் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம்தான் அதிகமாக நோன்பு பிடிக்கிறது. அதிகமாக நோன்பு பிடிக்கிறது. ஒரு நாள் என்று இல்லை, ரெண்டு நாள் என்று இல்லாம அதிகமான நோன்பு பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கணும் என்றதுக்கான காலம் மாதம் முழுவதும் நோன்பு பிடிக்கணுமான்னு கேட்டா இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக முழு ஒரு மாதமும் நோன்பு பிடிச்சேன்னு சொல்லி ஹதீஸ்ல வந்தீங்கன்னா அது எதுதான்? எந்த மாதம்? ரமதான் மாதம். என்றால் ரமதான் மாதம் முழுவதும் நபி அவங்க நோன்பு பிடிப்பாங்களா? ஏனைய மாதங்களை விட்டு விட்டு தான் பிடிப்பாங்க. ஆனால் இந்த மாதத்தில் நோன்பு பிடிக்கிறது அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கிறது சிறந்தது. மாதம் முழுவதும் இல்லை. பொதுவா எங்களுக்கு தெரியும் திங்கள் வியாழன் இது ரெண்டும் சுன்னத்து. அப்போ ஒரு மாசத்துக்கு திங்கள் 4 வரப்போகுது, வியாழன் 4 வரப்போகுது. அது இல்லாம ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்கள் பிறை 13, 14, 15 போன்ற நாட்கள்ல பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நோன்புகளை சொன்ன அதிகமான முறையில் பிடிப்பது ஏன் காரணம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டினாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவாக்கப்பட்டு, அஃதலு சியாமி பாத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுக்கு பிறகு மிக சிறந்த நோன்பு என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதம் தான் சொல்லிக்கிறாங்க. எனவே ரெண்டாவது, இந்த மாதத்தில் அதிகமான நோன்புல நோன்பு பிடிக்கணும் முயற்சி செய்கிறது, அதிகமான முறையில் பிடிக்க பார்க்கிறது. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்கள் இந்த மாதத்தில் அதிகமாக பிடிக்கிறோமோ ரமலானுக்கு பிறகு ஒரு சிறந்த நோன்பாக எங்களோட நோன்பாக ஆகக்கூடியதாக இருக்கு. அதனால இந்த நோன்புகளுக்கு, சுன்னத்தான நோன்புகளுக்கு அதிகமான முறையில் இந்த மாதத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும். மூணாவது விஷயம்தான், குறிப்பிட்ட ஒரு நாளாகிய ஆஷூராவுடைய நோன்பு இந்த மாதம் ஆஷூராவுடைய நோன்பு விசேஷமான நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆஷூரா நோன்பு என்று சொல்றது அல்லாஹ் தஆலா அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர சனத்தல்லதி மாதியா, சென்ற வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கின்றேன் என்று விஷயம் சொன்னாங்க. நல்லா விளங்கிக்கோங்க, நான் நேரத்தோட சொல்லியிருந்தேன். இஸ்லாம் என்பது இஸ்ராப் செய்யாத மக்களுக்கு நலவை நாடக்கூடிய மிகவும் ஒரு சங்கியான மார்க்கம். ஏனைய மதங்கள்ல அந்த அவங்களுடைய புது வருடம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே ஃபித்னாவும் ஃபசாதும் இஸ்ராஃபோடு ஆரம்பிக்கப்படுவது. இஸ்லாத்தினுடைய வருடங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நிலை இபாதத்தோட. எப்படிப்பட்ட இபாதத் என்றால், இப்ப நாங்க 1446க்கு கால் வச்சிக்கிறோம். 1445 ஹிஜ்ரியினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையில் இந்த வருடத்தை நாங்கள் என்டர் ஆகலாம் என்ற விஷயத்தை இந்த நோன்பில் நின்று நபியாம் கூறி காட்டுறாங்க. எனவே இந்த ஆஷூராவுடைய நோன்பை பிடிக்கணும். அப்ப ஆஷூரா என்று சொன்னால் என்னது? பத்தாவது அஷரா என்ற வார்த்தை எங்கள் அரபுல எல்லாத்துக்கும் தெரியும். அஷரா ரியால், இஷ்ரின் ரியால் என்று சொல்லுவோம். அஷரா என்று சொன்னால் 10, பத்தாவது என்று சொல்றதுக்கு தான் ஆஷூரா என்று சொல்லுவாங்க. ஆஷூரா என்று சொன்னால் பத்தாவது. இந்த மாதத்துல பிறை 10வது அன்று இந்த நோன்பை பிடிக்கிறதுனால நாங்க இதுக்கு ஆஷூராவுடைய நோன்புன்னு சொல்லப்படும். அப்ப இந்த நோன்பு நாங்க அல்லாவுக்கு சுக்குர் செய்வதற்காக வேண்டி இந்த நோன்பை பிடிக்கணுமே. இந்த நோம்பினுடைய பல காரணங்கள் வரப்படுவது. அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்தில் நின்றும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்த நாள் இந்த நாள் தான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த எவ்வளவு நோன்பு பிடிக்கிறாங்க இந்த நாள்ல, அவங்கள விட பிடிக்கிறதுக்கு நாங்க தான் தகுதி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சகோதரர்கள், நபிமார்கள் என்ற அமைப்புல நெருங்கிய சகோதரர்கள். எனவே நாங்கள் பிடிப்போம் என்ற விஷயத்துல நபி அவங்க கூறி இந்த ஆஷுராவுடைய நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சாங்க, சஹாபாக்களுக்கும் ஏவினாங்க. அப்ப இந்த ஆஷூரா நோன்பு என்றது பிறை 10வது அன்று பிடிக்கிறது. சரி, இதுக்கு உலமாக்கள் ஒரு படித்தரத்தை வச்சுக்கிறாங்க, ஒரு தர்த்தீப் வச்சுக்கிறாங்க. இந்த ஆஷூராவுடைய நோன்பை மட்டுமா பிடிக்கணும், இல்லாட்டி ஆஷூராவோட நோன்பை சேர்த்து வேற நோன்புகளையும் பிடிக்கணுமான்னு கேட்டால் இதுக்கு மூன்று விதமான படித்தரங்களை உலமாக்கள் சொல்றாங்க. முதலாவது தான் சொல்லுறாங்க, பிற 10ஓட சேர்த்து 9, அதே போல 10க்கு பிறகு இல்ல 11, இந்த மூணையும் பிடிக்கிறது நல்லம். 7 என்றால் இந்த மூணையும் பிடிக்கிறது, அதாவது பிற 9 10 11 இந்த மூணையும் பிடிக்கிறது நல்லம். ஏனென்றால் இந்த மாதத்தில் அதிகமான முறை நோன்பு பிடிக்கலாம். சோ 10க்கு முன்னால் உள்ள 9ஐயும் 10க்கு பிறகு வைக்கக்கூடிய 11ஐயும் சேர்த்து மூணையும் பிடிக்கிறது நல்லம். இது முதலாவதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது படித்தர உலமாக்கள் சொல்றாங்க, இந்த 10க்கு முன்ன உள்ள 9ஐயோ அல்லது 10க்கு பிறகுள்ள 11ஐயோ பிடிக்கிறது நல்லம். அதாவது ரெண்டு நோன்பு பிடிக்கிறது, 9ஐயும் 10ஐயும் அல்லது 10ஐயும் 11ஐயும். இந்த 9ஐயும் 10ஐயும் 10ஐயும் 11ஐயும் என்றதுல எது சிறந்தது? 9ஐயும் 10ஐயும் பிடிக்கிறது சிறந்ததா அல்லது 10ஐயும் 11ஐயும் பிடிக்கிறது சிறந்ததான்னு கேட்டால் 9ஐயும் 10ஐயும் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. காரணம் என்னென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து மதீனாவுக்கு வரக்கூடிய நேரத்துல யஹூதிகள் நோன்பு பிடிச்சிக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்காக வேண்டி. நபி அவங்க கேட்டாங்க, இது என்னன்னு சொன்னாங்க, ஆதா யௌமு சாலே, இது மிகவும் சிறந்த நாள், எங்கட மூசாவை ஃபிரௌன் கிட்ட இருந்து அல்லாஹ் பாதுகாத்த நாள், எனவே நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம். நபி அவங்க சொன்னாங்க, அப்ப நாங்க உங்கள்கிட்ட நோன்பு பிடிக்கிறதுக்கு தகுதியானவங்க என்று சஹாபாக்களுக்கு நோன்பு பிடிக்க சொன்னாங்க, அவங்களும் நோன்பு பிடிச்சாங்க. நபி அவங்களோட கடைசி காலம் ஆகக்கூடிய நேரத்துல வந்து சொல்லப்படுது, யா ரசூலல்லாஹ், இந்த பிற 10 ஆண்டு நாங்களும் பிடிக்கிறோம், யஹூதிகளும் பிடிக்கிறாங்க. பொதுவா இஸ்லாம் என்றது யஹூதி நசாராக்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு மார்க்கம். ஏனென்றால் அவர்களுக்கு நாங்க தோது போகவே தேவையில்லை, அவங்க எப்படியும் வழிகேடுக்கு போவாங்க, அந்த வழிகேடின் பிராணம் நாங்க போகவும் தேவையில்லை, அவங்களுக்கு தோதுவா போகவும் தேவையில்லை. எனவே தான் நபி அவங்க சொன்னாங்க, ல இன் பகைத்துல் காபில் ல அசூமன்ன தாசி. நபி ஸல்லல்லாஹு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு சொன்னாங்க சாபாக்களுக்கு, அடுத்த வருடம் நான் உயிருடன் இருந்தால் ல அசூமன்ன தாசி, திடனாக நிச்சயமாக அடுத்த வருடம் 9ஐயும் சேர்த்து பிடிப்பேன் என்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடி கிடைக்கல, வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப இதுல இருந்து விளங்குது என்னது, 9ஐயும் 10ஐயும் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. எனவே ரெண்டாவது ஆயிக்கக்கூடியது, முதலாவது 3 நோன்பு பிடிக்கிறது நல்ல, 9 10 11. அப்படி ஒருத்தர் கஷ்டமாயிக்குதுண்டா 2 நோன்பா பிடிக்கிறது, அது 9ஐயும் 10ஐயும் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. ஏன்னா நபி அவங்க அதை தான் ப்ரிஃபர் பண்ணினாங்க, நபி அவங்க விரும்பினாங்க, ஆனா நபி அவங்கள பிடிக்க கிடைக்கல. சரியா? அப்படி இல்லை 10ஐயும் 11ஐயும் பிடிக்கலாம். சரி, மூணாவது படித்தரமாக உலமாக்கள் சொல்லக்கூடியது வெறுமனையும் 10வது மாத்திரம் பிடிக்கிறது, 10வது நோன்பை மாத்திரம் பிடிக்கிறது. அதாவது சில உலமாக்கள் சொல்லுவாங்க 10வது மாத்திரம் பிடிக்கிறது மக்ரூ, என்னடா அது யஹூதி நசாராக்களும் பிடிக்கிறாங்க. ஓ அப்படித்தான். ஆனால் ஒருத்தருக்கு டைமே இல்லை, வேற ஒரு அந்த நோன்பு மற்ற முன் பின் நோன்பு ஒன்னே பிடிக்க டைமே கிடைக்கல, 10வது மட்டும் பிடிக்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு எந்த ஒரு மக்ரூ, எந்த ஒரு வெறுக்கத்தக்க விடயமும் இல்லை, அவங்களுக்கு 10வது மாத்திரம் பிடிக்கலாம். இந்த கருத்தை இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹுவாங்களும் அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்களோட கருத்தும் இந்த கருத்து தான். எனவே ஒருத்தருக்கு இந்த 9 10 11 மூணையும் அல்லது 9 10 அல்லது 10 11 இப்படி தனியே 2 நோன்பையும் பிடிக்க முடியாட்டியும் வெறுமனையே ஒரு நோன்பாய்க்கக்கூடிய 10வது நோன்பை மாத்திரம் பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. எனவே இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இபாதத்துல மிக முக்கியமான இபாதத் இவ்வளவு தான். என்னது, எங்களுக்கு ஒன்றாவது நாங்கள் பாவத்தை கொண்டு பாவங்களை கொண்டு அநியாயம் செஞ்சு கொள்ளக்கூடாது. நாங்கள் பாவங்களை விழுந்து எங்களையும் நாங்கள் நாசமாக்கி மற்றவங்களையும் நாசமாக்குற நிலைமையில ஆகிடக்கூடாது. எங்களுக்கும் அநியாயம் செஞ்சு மற்றவர்களுக்கு அநியாயம் செய்கிற நிலைமையில ஆகிடக்கூடாது. ரெண்டாவது, அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறது. மூணாவது, விசேஷமாய்க்கூடிய இந்த ஆஷூராவுடைய நோன்பை அல்லாஹ் தாலா ஒரு வருடம் சென்ற வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இந்த விசேஷமான நோன்பை பிடிக்கிறதுக்குரிய முயற்சிகள் செய்யணும். இதுதான் இந்த மாதத்தில் உள்ள இபாதத். இது அல்லாத விடயங்கள் ஏன்னா பிற 10வது ஆண்டு கர்பலா என்று சொல்லக்கூடிய ஹுசைன் அலி அல்லானுவங்களை ஷஹீதாக்கப்பட்ட இடம் கர்பலாவுடைய இடம். அந்த இடத்துல நடந்த இதை வச்சு நாங்களும் மேல எல்லாத்தையும் வெட்டி கொண்டு கன்னங்கள் அடிச்சு கொண்டு உடம்பை கீறி கொண்டு ரத்தங்கள் ஓட்டி கொண்டு இன்றைக்கு ஷியாக்கள் வேற வேற கொள்கைகளுக்கு செய்கிறவங்களமாய் இது எந்த ஒன்றுமே ஆதாரமற்றது. நல்ல விளங்கிக்கோங்க, அல்லாஹ் தாலா எதனை கூறினானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செஞ்சு காட்டினாங்களோ, அதுக்கு தோதுவாக சஹாபாக்கள் செஞ்சாங்களோ, இதுதான் இஸ்லாம்.
எங்கட அகீதாவை, எங்கட கொள்கையை, எங்கட இதே கோட்பாடை நாங்க எடுக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று குர்ஆன்ல, இன்னொன்று ஹதீஸ்ல. நபி அவங்க சொன்னாங்க, அதே போல என்னை பின்பற்று அந்த சஹாபாக்களையும் நீங்க பின்பற்றுன்னு சொன்னாங்க. அந்த சஹாபாக்களோட வாழ்க்கையிலும் இது இல்லையா? நல்லா நினைவு வச்சுக்கோங்க, இது இஸ்லாத்தை சேர்ந்த விடயம் ஒன்றே இல்லை. இபாதத் செஞ்சா எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஜன்னத் கிடைக்கும். அதே நேரத்துல பிதாத்தை செஞ்சால் அது நரகம் தான் போய்த்து சேரும். குல்லு பிதாத்தின் வலாலா வகுல்லு வலாலத்தின் பின்னார். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் போய்த்து சேரக்கூடிய இடம் நரகம் என்று சொன்னாங்க. நாங்க நல்லதுன்னு நினைச்சு செய்வோம். அதாவது இந்த முஹர்ரம் ஆரம்பத்துல இருந்தே என்னத்தையாவது ஒரு புக் கொண்டு எடுத்து அல்லது என்னத்தையாவது மௌலூத் என்ற அமைப்புல ஏதோ அப்படியே ஓதுற 10 நாள் ஓதி பெரிய பெரிய சாப்பாடு என்ற அமைப்புல இது ஒன்றும் இஸ்லாத்துல அப்படி கொடுக்கிறார்கள். எங்களோட வாழ்க்கையில நாங்க கண்ட அனுபவம் இருக்குது. அப்படி கொடுக்குற எத்தனையோ பேருக்கு தொழுகையும் இல்லை. ஃபர்லான கட்டாயமான கம்பல்சரியா தொழணும்னா தொழுகை இல்லை, சுன்னத்தும் இல்லை. சுன்னத்தை சரி செஞ்சாலும் காயில சுன்னத்தும் இல்லாத செஞ்சா நரகம் போவீங்கன்னு செய்யக்கூடிய விஷயங்களை முன்னின்று செய்யற அவங்க தான் முன்னின்று செய்வாங்க. நல்ல விளங்கிக்கோங்க, இபாதத் செஞ்சா தான் சொர்க்கம். இபாதத்துக்கு மாற்றம் எதை இபாதத்தை நாங்க எடுத்துக்கொள்ளணும்? அல்லாஹ் சொல்லிக்கிறான் ஒன்றோ குர்ஆன்ல, அல்லது நபியான் மூலமா வழிகாட்டப்பட்டி ஹதீஸ்ல, அல்லது சஹாபாக்கள் செஞ்சு காட்டுறாங்க, இப்படி நபி அவங்க செஞ்சு காட்டினாங்கன்னு திட்ட தெளிவான ஆதாரத்தோட. இதுதான் இபாதத். இதுக்கு மாற்றமான முறையில நாங்க எதெல்லாம் செய்யறோமோ இது இபாதத் இல்ல, வழிகேடு, நரகத்துல தான் போய் சந்திக்கணும்.